அடின்னா அடி அப்படியார் மட்டும் அடியாமே சௌந்தர்யாவுக்கும் அன்ஷிதா அவர்களுக்கும் பொல பொலன்னு பொழந்து எடுத்திருக்காப்புல விஜய் சேதுபதி அவர்கள். நம்ம ராணுவ தம்பிக்கு ஆதரவாக களமிறங்கி பல பேரை களை எடுத்து விட்டுருக்காப்புல நம்ம விஜய் சேதுபதி அவர்கள். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு சரியான கேள்வியை வந்து கேட்டிருக்காப்புல. அந்த கேள்வியை வந்து இதுக்கு முன்னாடியே மஞ்சரி அவர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, நம்மளும் கேட்டிருந்தோம் நம்ம சைட்லேருந்து. என்ன கேட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அருணுக்கு ஒரு தடவை ஏதாவது அடி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீடே அப்படியே பதறது, ஐயோ அடி ஆயிடுச்சா, ஆ தூக்குங்க, மெடிக்கல் ரூம் போங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மஞ்சரி அவர்கள் ஒரு கட்டத்தில் ஜாக்லின் கிட்ட வந்து சொல்லி புலம்பிருப்பாங்க. அதே மஞ்சரிக்கு அடிப்பட்டா, அதே வந்து அவருக்கு வந்து வலிச்சு அப்படின்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ராணவ், ராணவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாக்கா அவன் அவன் நடிக்கிறான், அவன் அப்படி தான் பண்ணுவான், சும்மா பண்ணிட்டு இருக்கான், அப்படி பண்ணிட்டு இருக்கான், இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஆயிரம் தடவை பேசுவாங்க. அதே ஜெப்ரிக்கு நடந்தால் எல்லாரும் ஓடி போய் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி வந்து பேசியிருப்பாங்க ஜாக்லின் கிட்ட இந்த டாஸ்க்லாம் நடந்துட்டு இருக்கும்போது. இதே கேள்வியை விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு தரமாக வந்து கேட்டிருக்காப்புல. சொல்லப்போனால் ராணுவோடைய கேஸை வந்து விசாரிக்கிறாங்க, அடிபட்டுச்சா அடிபடலையா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எனக்கு என்னமோ அந்த ப்ரோமோவில் ஒரு வார்த்தை ஒரு மாதிரி ஒரு மாதிரி யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த வார்த்தைக்கு எனக்கு என்ன அர்த்தம் புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உண்மையாகவே அடிபட்டிருந்தா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வேணால் போய் அந்த ப்ரோமோ டூ வந்து திரும்பி ரிப்பீட் பண்ணி பாருங்கள். அப்போ அடிபட்டிருந்தா அப்படின்னு கேள்வி கேட்டால் அப்போ அடிபடலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே வந்து வருது. ஸோ இதை தொடர்ந்து வந்து நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. என்ன எழுப்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணோ உங்களுக்கு வந்து அடிபட்டது வந்து உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத தாண்டி யாரெல்லாம் நீங்கள் நடிக்கிறீங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது சௌந்தர்யா, ஜெப்ரி இவங்க எல்லாருமே வந்து எந்திரிக்கிறாங்க. கண்டிப்பாக ஜெப்ரி அவர்கள் தன்னுடைய வாதத்தை முன் வச்சிருப்பாப்புல. சார் நான் விழுந்ததே எந்த பக்கம் சார், ரைட் ஹேண்ட் சைடில், ஆனால் அவனுக்கு வந்து அடிபட்டிருக்கிறது லெஃப்ட் ஹேண்ட் சைடில், அதுதான் சார் எனக்கு வந்து சுத்தமாகவே புரியல அப்படிங்கிற மாதிரி ஜெப்ரி அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் கண்டிப்பாக சௌந்தர்யா, ரயான், அதுக்கப்புறம் நம்மளுடைய அன்ஷிதா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆமாம் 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 அவன் நடிச்சிருப்பான் சார், வேணும்னே வந்து பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவன் வந்து ப்ரெசன்டபுளாக அவனை காமிச்சிக்கணும்னு நினைப்பான் சார், அதுக்கு இது ஒரு விஷயமா வந்து பட்டுது, ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பண்ணியிருப்பானோ அப்படிங்கிற ஒரு டவுட்டில் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா வந்து கே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்ஷிதா இல்லை சார் அப்படி வந்து சொல்லி அதுக்கப்புறம் எல்லாரும் விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவன் கல் எடுத்துகிட்டு போயிடுவானோ அப்படின்றதுனால நான் சொன்னேன் சார் அப்படின்னு சொல்லி அன்ஷிதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு அன்ஷிதாவுக்கு பயங்கரமான ஒரு அடி கொடுத்துருக்காருங்க, மரண அடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்ஷிதா ஏஞ்சலாக இருக்கும்போது ஏஞ்சலாக இருந்தாலையும் ஒரு அளவுக்கு தான் எல்லாம் அப்படின்லாம் பேசியிருப்பாங்க. ஆனால் இந்த வாரத்தில் பயங்கர மோசமாக வந்து நடந்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் அதை சொல்லியே காமிச்சிட்டார் விஜய் சேதுபதி. அது என்னங்க ஏஞ்சலாக இருக்கும்போது ஒரு அளவுக்கு தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது, அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்ட்ரீமாக நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க எப்படிங்க அப்படின்னு சொல்லி அன்ஷிதா அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. அன்ஷிதாவுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறதுனே வந்து சுத்தமாக புரியல. ஆனால் விஜய் சேதுபதி ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்பட்டு பொய்யா நடிச்சிருந்தா ஓகே, நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே, ஆனால் உண்மையாக அடிபட்டிருக்கும் போது இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை சொல்கிறீங்க அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதே மாதிரி ஜெப்ரிக்கு அடிப்பட்டால் நீங்கள் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பீங்க, ராணுவ அப்படின்றதால இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்களோ ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருப்பாப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி. ஸோ இந்த கேள்வி உங்களுக்கு எப்படி படுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.